சார் பேசுகிறேன். அண்ணா அப்படியே திரும்பிண்ணா திரும்பிண்ணா. ஆ கொண்டு போகாதீங்க, கொண்டு போகாதீங்க, இருங்க. போவாங்கண்ணா, இருங்கண்ணா. மீன் பாலா சார் எவ்வளோ சார் வந்துங்க.
44, 45 கலைமணி 45. 2 ஏலம் விட போறாங்க. சஞ்சய் 48 தானே? 48 சஞ்சய் தான்.
மயிலாடுதுறை மாவட்டம் மீனவ தலைமை கிராமம் தரங்கம்பாடி சார்பில் மீனவ பஞ்சாயத்தார் சக்திவேல். காலையில் 6 மணி அளவில் சுருக்கொலை போட்டு 11:02 நார்த்து பாயிண்ட்டு, ஈஸ்ட் பாயிண்ட்டு 11:53, இது 10:53 அதில் வலை வளையிறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சின்ன போட்லேருந்து தகவல் வந்துச்சு. பைப்பர் போட்டு நம்ம ஊரை சேர்ந்த கட்டுமர படகுகள் மூலமாக தகவல் வந்துச்சு. தகவல் வந்த அடிப்படையில் அரசு அதிகாரி எல்லா லோக்கல் இன்ஸ்பெக்ட்ரு, ஏடி, ஜேடி, கடலோர காவல்படை எல்லாருக்கும் நாங்கள் தகவல் கொடுத்துருந்தோம். தகவல் கொடுத்த வகையில் அவங்க என்ன கேட்டாங்கனாக்கா, இது வந்து நீங்கள் வந்து பெருசாக சொல்லக்கூடாது, எங்களுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னாங்க. ஆதாரம் வேணுங்கிற வகையில் நாங்கள் 2 போட்டை எடுத்துகிட்டு போய் சுருக்கோலை ஒரு 20க்கும் மேற்பட்ட சுருக்கோலை போட்டுகள் அங்கே வலை வளைஞ்சிட்டு இருந்தாங்க. அங்கே போய் நாங்கள் வீடியோ அந்த போட்டை வீடியோ ஆதாரத்தமாக எடுத்துக்கிட்டு அந்த போட்டில் மீன் இறக்கிட்டு வந்த சின்ன பைப்பர் படகையும் நாங்கள் பிடிச்சி ஊரில் இழுத்தாந்து ஹார்பர் துறைமுகத்தில் இழுத்தாந்து கட்டிட்டோம். இப்போ அதை ஆதாரமாக நாங்கள் வந்து அரசு தரப்பில் எல்லாத்துக்கும் ஆதாரமாக நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். இதன் மூலம் அரசால் தடை செய்யப்பட்ட வலை ஒரு 4 வருட காலமாக இதை வந்து தொடராமல் தான் கைவிடப்பட்டு தான் இருந்திருக்கு. இப்போ மறுபடியும் தடைகளை மீறி இங்கே உள்ள அரசு அதிகாரிகளையும் மீறி ஒரு சில கிராமங்கள் சுருக்கோலையை பயன்படுத்தி ரொம்ப ஒரு அட்டுழியமான இதனால் மீனவர்களுக்கு உண்டான பதட்டமும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை நெருங்கியிருக்கு. இதனால் மயிலாடுதுறை மாவட்டத்தை நாங்கள் எல்லோரும் மறைச்சி தொழில் மறியல் செய்து இதுக்கு வந்து ஒரு 64 படகு பதிவு செய்யாத படகுகள் துறைமுக பூம்புகார் துறைமுகத்தில் அந்த பதிவு செய்யாத படகுகள் இருக்குது. இதை எல்லாத்தையும் சீஸ் பண்ணி அரசு தரப்பில் சீஸ் பண்ணி எங்களுக்கு அதுக்கு தகுந்த ஆதாரத்தையும் எங்கள்கிட்ட அவங்க ஒப்படைக்கணும். ஒப்படைக்க வரலும் மயிலாடுதுறை மாவட்டம் சார்பாக யாரும் நாங்கள் தொழிலுக்கு செல்ல மாட்டோம். தொழில் மறியல் செய்து வச்சு தான் இருப்போம். இதுக்கு அரசு தக்க நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து மறியல் நீக்கம் செய்து தொழிலுக்கு செல்வோம்.
இல்லை.